இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்னா, கன்னியாகுமரியிலேருந்து பாபநாசம் டேமுக்கு போயிட்டு இருக்கோம் நாங்கள். காலையிலேயே சீக்கிரமாக எழுந்திருச்சு கன்னியாகுமரியில் சூரிய உதயம் பார்க்க போனோம். பார்த்துட்டு இப்போ நாங்கள் வந்து பாபநாசம் டேமுக்கு வந்து கிளம்பிட்டோம்.
மலை சைடு தான் வீடு. அங்கே பெரிய நல்லா பாப்பாலாம் படுத்துருதுல்ல.
ஃபுல்லாகவே காத்தாடி தான். இப்போ பாபநாசத்துலேருந்து குற்றாலம் போய்கிட்டு இருக்கோம்.
பக்கத்துல மலைக்கு பக்கத்துல.
இன்னைக்கு 3 நாளாக பார்த்தீங்கன்னா நாங்கள் கார்லேயே தான் சுற்றிட்டு இருக்கோம்.
மலைக்கு பக்கத்துலயே மாடி.
குற்றாலம் வந்தாச்சு. இப்போ நாங்கள் வந்து குளிக்க போகிறோம். மேலே பாருங்க, தண்ணியே இல்லை, கம்மியாக தான் வந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்கு.
குற்றால அருவியில நின்றுட்டு இருக்கோம். குளிக்கலாம் வந்தோம், தண்ணியெல்லாம் கம்மியா தான் போயிட்டு இருக்கு. இப்போ மெயின் அருவியில தான் நிக்கிறோம். அடுத்து வந்து ஐந்து அருவிக்கு வந்து போக போறோம்.
அந்த மாதிரி இந்த அருவியில தண்ணி வருதா என்னன்னு தெரியல, எல்லாம் எதிர்பார்ப்போட போறோம்.
என்னன்னு தெரியல, பாப்போம்.
அடுத்தது குளிக்கலாம் அப்படின்னு. ஆமா,
இது வந்து ரொம்ப ரொம்ப ஆசையா தான் வந்தோம். ஆனா பாத்தீங்கன்னா தண்ணி பாருங்க கம்மியா தான் ஓடிட்டு இருக்கு. அது ஃபுல்லாவே வந்து தண்ணி.
ஆனா இதுதான் பெரிய ஃபால்ஸ், இதுலதான் தண்ணி அதிகமா வரும். இதுலயே பார்த்தா தண்ணி இல்ல மேல வந்து பாப்பா மேல
தான் வந்தோம். ஆனா குளிக்க முடியல. நாங்க வந்து நேரமா என்னவோ தெரியல, தண்ணியெல்லாம் போயிட்டு பாருங்க.
வேற பக்கம் போய் குளிக்கலாம்.
ட்ரெஸ் எல்லாம் ரெடியா எடுத்துட்டு வந்தோம் நாங்க.
அடுத்தது ஏன்னா ஐந்தருவிக்கு போறோம், அங்க போய் ஃபால்ஸ்ல தண்ணி நிறைய வந்துச்சுன்னா எல்லாரும் குளிக்க போறோம்.
என்ன மெயின் அருவி வந்து ஏமாந்தாச்சு. ஐந்தருவி எப்படி இருக்குன்னு தெரியல, போனாதான் தெரியும் நமக்கு.
பைப்ல வந்து மேலே வராங்க.
என்னங்கண்ணா?
பைப்ல வந்து மேலே வராங்க. அது கீழே வந்து தண்ணி மேலே போகும்.
தண்ணி மேல போகுமா?
பைப்ல.
பைப்ல பைப்ல
தண்ணி
பைப்ல ஏங்கன்னா ஃபால்ஸ்ல குளிக்கிறதுக்குலாம் இவ்வளவு தூரம் வந்திருக்கோம்.
கீழே இருக்கிற தண்ணி மேலே போயிட்டு மறுபடியும் கீழே போயிட்டு அப்படியே இறங்கும்.
அந்த மாதிரியா?
ஃபர்ஸ்ட் ஒரு வண்டி போயிட்டுங்க. ஆனா ஃபர்ஸ்ட் ஒரு வண்டி போயிட்டு
நாங்க எல்லாரும் சுத்தி பார்த்துட்டு இப்ப நாங்க ஊருக்கு போயிட்டு இருக்கோம். 4 நாள் நல்லா சுத்தி பார்த்துட்டு இப்ப வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
நல்லா ஜாலியா இருக்கு.
செல்லூர் போயிட்டு இருக்கோம். நாங்க செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணோம். செம்ம ஜாலியா இருந்துச்சு.
என்னென்ன ஊருக்கு போனீங்க கனி?
திருச்செந்தூருக்கு, திருப்பத்தூருக்கு, திருப்பத்தூருக்கு,
சரி. ஆ.
திருப்பத்தூருக்கு, திருப்பத்தூருக்கா,
ம்.
சொல்லு சொல்லு. விரல் விட்டு எண்ணிட்டே சொல்லு.
கன்னியாகுமரி,
கன்னியாகுமரி,
ராமேஸ்வரம்,
ராமேஸ்வரம்,
தூத்துக்குடி,
தூத்துக்குடி, தூத்துக்குடி,
பாபநாசம்,
ராமநாதம், திருநெல்வேலி,
திருநெல்வேலி, அப்புறம் ஊருக்கு போயிட்டு இருக்கோம். குற்றாலம்,
குற்றாலம்,
அப்புறம் ஊருக்கு.
செலவத்தூர். செலவத்தூர் போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. க்ளீனா மாமாக்கெல்லாம் ஸ்கூல் வச்சுட்டாங்க. அதனாலதான் நாங்க வீட்டுக்கு வரோம்.
உனக்கு ஸ்கூல் இல்ல கனி?
கனி பால்வாடி படிக்குது.
எப்ப ஸ்கூல் சேர்றது?
கனி பால்வாடி தான் படிக்குது.
நீ எப்ப கனி ஸ்கூல் போற?
நான் ரெண்டாவது போயிட்டேன்.
இதான் மனோரா கடற்கரை.
நான் ரெண்டாவது போயிட்டேன். ஏமா
ஆமா, ஹரி ரெண்டாவது போறான். கனி இந்த வருஷம் ஸ்கூல் சேர்றோம். ஏன் கனி?
கனி இந்த ஒன்னாவது ஏமா
அப்புறம் கனியும் வந்து லீவ் விடுற போதுதான் ஊருக்கெல்லாம் போக முடியும்.
ஐடி கார்டு முடிச்சாச்சு.
ம்.
அதனால நான் எல்கேஜி குழுக்கு சேர போகல. அதனால நான்
ம்.
கடை ஃபர்ஸ்ட் ஒன்னாவது போட்டோ எடுத்துருவாங்க, அடுத்த ரெண்டாவது ஐடி கார்டு கொடுப்பாங்க.
கனி இப்ப எல்கேஜி தான் சேரணும். கனி ஹரி
கணினி எல்கேஜி யூகேஜி தான் சேரணும். அதுக்கப்புறம் தானே ரெண்டாவது மூணாவது சேரணும், அதுக்கப்புறம் தானே ஒன்னாவது சேரணும்.
எந்த ஊர்ல சேர போற கனி?
ஒன்னாவது போதி.
அம்மா கடையில இங்கே சேர்ந்தியா ஜாலியா இருக்கும். நான் என்ன தாம்பியில வந்து
நாராயணசாமியில படிக்க போறியா?
எல்கேஜில வந்து
அது எந்த ஊர்ல இருக்கு அந்த ஸ்கூலு?
அந்த ஸ்கூல்ல நம்ம போயிட்டு அந்த வளையணும் மாமி வளைஞ்சிச்சு.
மன்னார்குடியில இருக்கு. ஆ.
இங்க ஒரு ஊர் இருக்கா, அது அலைஞ்சிட்டு கனியோட ஃப்ரெண்ட் நம்பர் சொல்லு.
ம்.
கனி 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 கனி
அது வந்து ஸ்கூலே சேரல, அப்புறம் எப்படி ஃப்ரெண்ட் இருக்கும்?
கனி உன்னோட ஃப்ரெண்ட் நம்பர் சொல்லு. சொல்லு கனி. ஏன் செல்லம் சொல்லு.
பாருங்க, 4 நாள் தொடர்ந்து வண்டி ஓட்டி ரொம்ப டயர்டா இருக்காங்க.
அது கண்ணாடி
நாங்களாம் என்ஜாய் பண்ணிட்டு கூட கொஞ்சம் தூங்கணும். ஆனா அவங்க தான் பாவம் விடாம வண்டி ஓட்டிட்டே வராங்க.
கண்ணாடி தான் கழுத்துங்களே.
ஸ்டைலுக்காக போட்டிருக்கேன், கழட்டக்கூடாது.
ஸ்டைல்.
இல்ல, அது ரோடு சரியா தெரியலன்னு.
ஹரி பாருங்க, அவங்க வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. ஆனா இவன் வந்து இடையில ஏதாவது சொல்லிட்டே தான் இருக்கான். ஹரி வந்து டிரைவிங்ல ரொம்ப ஆர்வமா இருக்கிறான்.
ஹலோ
சீக்கிரமா வண்டி ஓட்டி பழகிடுவான்னு நினைக்கிறேன்.
ஹலோ,
ஹரி அப்படிதானே?
கீழே போட்டு தெரியும்.
அவங்க எப்படி வண்டி ஓட்டுறாங்க, என்ன பண்றாங்க அப்படிங்கறதே நோட் பண்ணிட்டு தான் முன்னாடி இருந்து உட்கார்ந்துருக்கிறான்.
அப்பா போங்கப்பா.
போட்டா.
ஃபுல்லா பனங்காடு.
அப்பா.